வணக்கம் உழவர்களே. இப்போ நம்ம uzhavan agro ஏஜென்சியில் பேட்டரி ஸ்ப்ரேயரு சேல் பண்ணுறோம். விவசாய கருவிகள் எல்லாமே பேட்டரி ஸ்ப்ரேயர், வாட்டர் பம்ப் எல்லாம் ஸ்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பேர் பார்ட்ஸு சர்வீஸோடு பண்ணுறோம். அது இல்லாமல் இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரில் வர பிரச்சனை என்னென்னா, பேட்டரி மாற்றுவாங்க, ஆனால் ரெகுலராக அவங்க யூஸ் பண்ண முடியாது. அப்போ அந்த பேட்டரி கரண்ட்டு போகிறதுல இதில் என்ன பிரச்சனைனா, நம்ம எப்போ சார்ஜிங் பண்ணுறோமோ அப்போ தான் கரண்ட்டு போகும். அப்போ மற்ற நேரத்தில் சும்மா இருக்கிறதுனால அந்த செல்லு வீக் ஆகிடும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷங்கிறது இப்போ யூஸ் பண்ணாமல் போட்டாங்கன்னா ஒரு ஆறு மாதத்துல பேட்டரி வீக் ஆகிடும். நம்ம வேரண்டி வந்து ஆறு மாதம் கொடுக்குறோம், மூணு மாதம் ரீப்ளேஸ்மெண்ட்டு. இருந்தாலும் ஒரு சில விவசாயிகள் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தாமல் போட்டுருவாங்க. ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு வருஷம் வரைக்கும் போட்டாங்கன்னா அந்த செல்லு வீக் ஆகி டெட் ஆகிடும். அப்போ திரும்பவும் நீங்கள் அந்த ஆயிரத்தி இரநூறுவா ரேட்டு கொடுத்து வாங்குறது பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ நம்ம uzhavan agroல என்ன பண்ணுறோன்னா, அதுக்கு நம்ம வாடிக்கையாளர் uzhavan agroல பேட்டரி மாற்றுறவங்க அந்த மாரி த அதாவது எதிர்பாராத விதமாக அந்த மாரி பேட்டரி ஒரு வருஷத்துக்குள்ளேயே செல்லு வீக் ஆகிடுச்சு, நாலு கேன் அடிக்குது, மூணு கேன் அடிக்குது, அந்த மாரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஐம்பது சதவீதம் நம்ம சலுகை விலையில் நம்ம ஆறாம் ஆண்டு துவக்க விழா நாளையிலேருந்து அஞ்சு வருஷம் உழவருடைய ஆதரவுனால இறைவனோட அருளால் நம்ம சிறப்பாக நிறுவனம் நடத்துகிறோம். ஆறாவது வருஷத்தில் நம்ம இருக்கோம். அதுக்கு வந்து காரணம் உழவர்கள் தான். அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம uzhavan agroல பேட்டரியை வாங்கி சர்வீஸ் பண்ணி மாற்றினது ஒரு வருஷத்துக்குள்ளே பேட்டரி உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்போ ஆயிரத்தி அறநூறுபானா வெறும் நீங்கள் எட்நூறுரூவா கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு புது பேட்டரி மாற்றி கொடுத்துருவோம். டேட்டு இன்னைய டேட்லேருந்து திருப்பவும் அது ஒரு வருஷத்துக்கு வாரண்டியோட மாற்றி கொடுப்போம். அந்த மாதிரி நம்ம ஐயா வந்து அவங்க உண்மையை சொல்லிட்டாங்க, இடையில என்னால் உடம்பு முடியல, நான் உபயோகப்படுத்தலைன்னு. இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு அந்த அதே எட்நூறுரூவா ப்ளஸ் நூறுரூவா சர்வீஸு பழைய பேட்டரியை எடுத்துக்கிட்டு, ஆனால் அந்த பேட்டரியை எடுத்துக்கிட்டு வெறும் நீங்கள் எட்நூறுரூவா கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு நூறுரூவா சர்வீஸ் மட்டும் உங்களுக்கு புது பேட்டரி மாற்றி கொடுத்துருவோம். அதேமாரி ஒன் இயர் ஆறு மாதம் வாரண்டியோட தான் இன்னைய தேதியிலேருந்து போட்டு கொடுத்துருவோம். அதை வந்து நம்ம ஐயாவுக்கு இன்றைக்கி மாற்றிட்டு போகிறாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கோம், மேக்ஸிமம் அந்த கம்ப்ளைண்ட் வராது. அதாவது ஒரு நூற்றுல ஒரு பத்து பேருக்கு வந்தாலும் நிறைய பேர் இது ரேட்டு கூட இதை ஏன் மாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க யோசனையில் இருந்துட்டு மாற்ற மாட்டாங்க. அந்த மாதிரி யாரும் விவசாயிகள் இருக்காதிங்க. இது வந்து ஒரு ஒரு பேட்டரி இருக்கிற வரையும் தான், ஒரு குறிப்பிட்ட சலுகை காலம் மட்டும்தான் இந்த சலுகை. ஒரு பத்து நாள் வரையும் தான் இதை நாங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்காது, பேட்டரி கம்பெனிலேருந்தையும் வாங்க முடியாது. ஸோ அதனால் என்னென்னா இந்த குறுகிய கால வாய்ப்பை இன்னையிலேருந்து பத்து நாளைக்கு இந்த வாய்ப்பு இருக்குது. ஒரு வருடத்துக்குள்ளே uzhavan agroல பேட்டரி மாற்றின விவசாயிகள் பேட்டரியில் ஏதாவது கோளாறு குவான்டிட்டி குறையுது அப்படின்னா உடனடியாக வந்து நீங்கள் சர்வீஸில் வந்து மாற்றிட்டு போயிடலாம். எண்ணூறுரூவா மட்டும் பழைய பேட்டரியை கொடுத்துட்டு வெறும் எட்நூறுரூவா கொடுத்தீங்கன்னா போதும். ப்ளஸ் சர்வீஸ் நூறுரூவாங்கிறது பொதுவாக உள்ளது. மொத்தம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பழைய பேட்டரியை கொடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஐயா வந்து வாங்கியிருக்காங்க, அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க, உண்மையை சொல்கிறாங்க. அதனால ஐயா வச்சு வீடியோ எடுத்தேன். ஏன்னா நிறைய ஒத்துக்க மாட்டாங்க, நான்லாம் அடிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன், பேட்டரி வீணா போயிட்டுன்னு சொல்லுவாங்க. இது எலக்ட்ரானிக்கு, நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது இயந்திரத்தை பொறுத்த வரையும். பட் விவசாயிகளை பாதிக்கக்கூடாதுங்கிறது நமது நோக்கம். இந்த ஐயாட்டே சொல்கிறேன், ஐயாவுடைய அனுபவத்தை சொல்லுவாங்க. சொல்லுங்கள் ஐயா. நீங்கள்
வந்து பேட்ரி புதுசாக மாற்றிட்டு போனோம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. நான் அது சரியாக நான் பராமரிக்க முடியாமல் போட்டுட்டேன். அது இடையில வந்து இப்போ சொன்னால் அதோட அவங்க எண்ணூறுரூவா போட்டு இந்த பேட்டரி எடுத்துக்கிட்டு எண்ணூறுரூவா கேட்டாங்க. சார்ஜ் ஒரு நூறுரூவா கேட்டாங்க. மாற்றிக்கிட்டு போகிறேங்க. அது சந்தோஷம்.
மகிழ்ச்சி. ஏன்னா நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்கிறோம். ஏன்னா நம்ம உழவர்களை நம்பி தான் தொழில் நடத்துகிறோம். அவங்க வந்து சந்தோஷமாக போகணும். எல்லாரையும் நம்மளால் திருப்திப்படுத்த முடியாது. முடிஞ்சதை நம்ம செய்கிறோம். ஏன்னா நம்மகிட்ட வாங்கிட்டு ஒருத்தவங்க வைத்தெறியக்கூடாதுங்கிறதே நம்முடைய நோக்கம். அந்த வகையில் நம்ம செய்கிறோம். சிறப்பாக ஆதரவு கொடுத்த உழவர்களுக்கு நன்றி. Uzhavan agro agency, பழைய பேருந்து அருகில், Thiruvarur, Baby Talkies road. Contact number nine six double zero double five three eight three four. நன்றி.